அன்னைக்கு தாரவார்த்து கொடுத்துட்டு இன்னைக்கு மக்கள்கிட்ட வந்து என்ன சொல்றாங்க, நாங்க கச்சத்தீவை மீட்டு தருவேன்னு சொல்றாங்க. இது ஏன் இப்ப இந்த சொல்லணும்? இதுக்கு முன்னாடி எத்தனை முறை இந்த திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருந்திருக்கு, ஏன் அப்பெல்லாம் இந்த வார்த்தையை பயன்படுத்தல?
இல்ல, இதுக்கு முன்னாடியுமே நிறைய தடவை சொல்லியிருக்காங்க கச்சத்தீவை மீட்போம்னு.
ஆனா மீட்கலையே. இதுக்கு காரணம்னா
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஓட்டு கேட்கும் பொழுது நீட் தேர்வை ரத்து செய்யக்கூடிய ரகசியம் என்கிட்ட தான் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஆனா திரும்ப இப்ப வந்து தேர்தல் அறிக்கையில நீட் தேர்வை ரத்து செய்வோம்னு சொல்லிட்டு அறிக்கை விட்டுருக்காங்க.
ரொம்ப சந்தோஷங்க. இதை நினைச்சாலே மக்கள் இதை இந்த கேள்விக்கு மக்களும் சிரிப்பாங்க, எனக்கும் என்னால பதில் சொல்ல முடியாம சிரிப்பு தான் வருது. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, தேசிய கல்விக் கொள்கையினால இந்த அரசாங்கத்துக்கு என்ன பிரச்சனை? ஆறாவதுக்கு மேல அந்த சப்ஜெக்டை ஆறாவதே எடுத்து அது சொந்தான சப்ஜெக்டை படிச்சுட்டே வரும்போது அந்த பையனுடைய இலக்கை அடையலாம். இதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு? இதுல என்ன உங்களுக்கு இருக்கு? திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இந்த தேசிய கல்விக் கொள்கையில எந்த வகையில நீங்க பாதிக்கிறீங்க? நீங்க என்ன நினைக்கிறீங்க? பெரியாரை பத்தி படிக்கணும், ஐயா கலைஞரை பத்தி படிக்கணும், இப்படி உங்களுடைய சரித்திரத்தெல்லாம் அழியும்ல. அதனால தேசிய கல்விக் கொள்கைன்னு வச்சுட்டோம்னா உங்களுடைய சரித்திரங்கள்லாம் அதுல எழுத முடியாது, உங்க அப்பா அம்மா விஷயங்களை அதுல ஏற்க ஏத்தி படிக்க வைக்க முடியாது.
இந்த தேசிய கல்விக் கொள்கைன்றது பாத்தீங்கன்னா சனாதனத்தை திணி மாணவர்கள் மத்தியில திணிக்கக்கூடியதுன்ற ஒரு குற்றச்சாட்டு வருது சார்.
முதல்ல சனாதனம்னா என்ன? ஒருவனுக்கு ஒருத்தின்னு வாழ சொல்றோம், அப்ப ஒருவனுக்கு பத்து பேர் வாழலாமா? இதுதாங்க சனாதனம் சொல்லுது. இதுல என்ன இதுல என்ன சமுதாயத்தை சார்ந்தோ ஒரு மதத்தை சார்ந்தோ ஜாதியை சார்ந்தோ இல்ல.
பெட்ரோல் டீசல் விலையை நிர்ணயிக்கிறது மத்திய அரசு தானே சார். இவங்க எப்படி எப்படி மாநில அரசு இப்ப கடந்த முறை பாத்தீங்கன்னா ஒரு முப்பத்தெட்டு எம்பி திமுக முப்பத்தெட்டு எம்பி வந்து தமிழ்நாட்டுல ஜெயிச்சாங்க. அந்த முப்பத்தெட்டு எம்பி ஜெயிச்சு போய் ஒண்ணுமே செய்ய முடியல. அப்படி இருக்கும்போது எந்த அடிப்படையில இவங்க வெற்றி பெற்றால் பெட்ரோல் டீசல் விலையை குறைப்போம்ன்றது எந்த அடிப்படையில அதுக்கான வழிமுறைகள் இருக்கின்றதா?
இப்போ இது வந்து ஒரு பாராளுமன்ற தேர்தலுக்கு உண்டான தேர்தல், யார் பிரதமர் என்பதை தேர்ந்தெடுக்கக்கூடிய தேர்தல்.
ம் ம்
நான் என்ன சொல்றேன், உங்க தேர்தல் அறிக்கையெல்லாம் அப்புறம் இருக்கட்டும்.
ம்
நீங்க ஐம்பது ரூபாய்க்கு கூட பெட்ரோல் கொடுங்க, பத்து ரூபாய்க்கு கூட டீசல் கொடுங்க, உங்க பிரதமர் வேட்பாளர் யாருன்னு சொல்லுங்க.
திமுக தலைவர் மு க ஸ்டாலின் கூட பிரதமர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல?
கூட்டணிக்கு எங்க ஆள் வரல, கடையை திறந்து வச்சிருக்காங்க, ஜாமான் வாங்குறதுக்கு ஆள் வராத நிலைமையில அவங்க இருக்காங்க.
ம் ம்
அப்படி இருக்கும்போது ஆறாயிரம் ரூபாய் கொடுக்கக்கூடிய விவசாயிகளுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்கக்கூடிய மானியத்தை நாங்க பனிரெண்டாயிரமா வாங்கி மத்திய அரசுகிட்ட பேசி வாங்கி தருவோம் சொல்றது, மத்திய அரசுக்கு ஓட்டு போட்டு போயிடலாமே.
ம்
அதிமுக காணோம் சார்.
ம்
களத்தில் நிற்பது இன்றைக்கு சூழ்நிலைக்கு திமுகவா பாஜகவா?
மதுரையில எய்ம்ஸுக்கு அடிக்கல் நாட்டிட்டு போனாரு பிரதமர்.
ம் ம்
அந்த அடிக்கல் நாட்ட கல்லு மட்டும்தான் அப்படியே இருக்கு சார்.
ம்
எந்த ஒரு ஏற்பாடும், அதாவது எய்ம்ஸ் மருத்துவமனை வருவதற்கான எந்த ஒரு அறிகுறியும் தெரியல சார்.
அங்க இறக்கப்பட்ட கல் காணா போச்சு. அதை எங்க மாநில தலைவர் I P S Annamalai இப்பதான் கண்டுபிடித்தார். ஏன்னா கல்லை ஒருத்தர் தூக்கிட்டு போயிட்டார்.
வணக்கம், நம்முடன் பாஜகவின் மாநில நிர்வாகி திரு புதூர் ராஜா அவர்கள் வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
ம் வணக்கம்.
ஆஹ் இப்ப எலெக்ஷன் டேட் அறிவிச்சாச்சு. தேர்தல் களம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பரபரப்பா போயிட்டு இருக்கு. ஆஹ் திமுகல இருந்து பாத்தீங்கன்னா தேர்தல் அறிக்கையில பாத்தீங்கன்னா கச்சத்தீவை மீட்போம், பெட்ரோல் விலை உயர்வை குறைப்போம் அப்படின்ற பல வாக்குறுதிகளை வந்து மக்கள் மத்தியில கொடுத்துருக்காங்க. அதை பத்தி நீங்க என்ன சார் சொல்றீங்க?
திமுகவோட ஒரு தேர்தல் அறிக்கை என்பதே மக்களை ஏமாற்றுகின்ற அறிக்கைன்றது எல்லாருக்குமே நல்லா தெரியும். மக்களை பற்றி சிந்திக்காத ஒரு தேர்தல் அறிக்கை, மக்களுக்கு என்ன தேவை என்று தெரிந்து சொல்லாத ஒரு தேர்தல் அறிக்கை. இதை தேர்தல் அறிக்கை என்பது ஏமாற்றமான ஒரு அறிக்கைன்னு தான் சொல்ல முடியும். ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இதுல மத்திய அரசாங்கத்தினுடைய எல்லா திட்டத்தையுமே இவங்க காப்பி அடிச்ச மாதிரி இவங்களுடைய ஒரு பேர்ல கொண்டாந்து போடுறாங்க.
இல்ல இப்ப கச்சத்தீவை மீட்போம்னு மத்திய அரசாங்கம் எந்த வாக்குறுதியும் கொடுக்கல, இவங்க புதுசா தானே கொண்டு வராங்க.
ம் ரைட்.
கச்சத்தீவு
கச்சத்தீவை கொடுத்தது யாரு?
கச்சத்தீவை கொடுத்தது அப்போது இருந்த காங்கிரஸ் இந்திரா காந்தி பிரதமரா இருக்கும்போது கொடுத்தாங்க.
ரைட் ரைட். அது ஒரு சின்ன விளக்கத்தை சொல்லி சொன்னா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ம் ம்
ஆயிரத்தி அறுநூறு ஆம் ஆண்டு இந்த கச்சத்தீவு யார் கையில இருந்தது? அன்னைக்கு இருந்த மன்னருடைய ஆட்சி காலங்கள்ல இருந்தது. அதுக்கப்புறம் நானூறு ஆண்டுகள் கழித்து யார் கையில வருது? அன்னைக்கு இருந்த ராமநாதபுரம் சேதுபதி ராஜாவுடைய கட்டுப்பாட்டுல, சமஸ்தானத்தினுடைய கட்டுப்பாட்டுல வந்தது.
ஆமா, சமஸ்தானம். ம்
அதுக்கப்புறம் ராமநாடுடைய மாவட்டமா அறிவிக்கப்பட்டவுடனே அதனோடு அவருடைய கட்டுப்பாட்டுக்குள்ள அந்த வந்தது.
ம்
அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ரெண்டுல திமுகவோட அரசாங்கம் இங்க தமிழகத்துல இருக்கும் போதும், மத்தியில காங்கிரசுடைய அரசாங்கம் இருக்கும்போது, இந்திரா காந்தி அம்மையார் பிரதமராக இருக்கும்போது ரெண்டு பேர் உடன்படிக்கை ஏற்பட்டு தான் அன்னைக்கு கச்சத்தீவை தாரவார்த்து கொடுத்தாங்க.
அரசாங்கம்.
அந்த தாரவார்த்து கொடுக்கும் போது அன்னைக்கு ரெண்டு நாடுமே பயன்படுத்தி கொள்ளலாம், மீன் வலையை இங்கே உணர்த்தி கொள்ளலாம், அங்க இருக்க அந்தோணியார் கோயில ரெண்டு பேருமே வந்து வழிபட்டு கொள்ளலாம்னு சொல்லி கொடுத்த அந்த கச்சத்தீவைக்கு இன்னைக்கு நுழைய முடியாத அளவுக்கு செஞ்சது யாரு? திமுகவும் காங்கிரசும் தான்.
ம்
ஆனா அவங்களே இன்னைக்கு என்ன சொல்றாங்க? கச்சத்தீவை மீட்போம் சொல்றாங்க. இது எந்த வகையில இன்னைக்கு நியாயம்னு நினைக்கிறீங்க? எந்த வகையில இதை வந்து நீங்க ஏத்துக்க முடியும்? அப்ப மக்களை ஏமாற்றுகின்ற ஒரு இதுதானே போட்டிருக்கிறாங்க. அப்போ நீங்க அதை யோசிச்சு பாருங்க. இந்த மாதிரி எல்லா விஷயத்திலையுமே எல்லாத்துக்கும் கையெழுத்து போடுறது அவங்க தான். இப்ப கச்சத்தீவுக்கு கையெழுத்து போடுறதும் அவங்க தான், மீத்தேனுக்கு கையெழுத்து போடுறதும்.
சார் ஒரு ஒரு அதாவது ஒரு நாட்டோட சொந்தமான நிலத்தை எப்படி சார் மாநில அரசு தாரை வார்க்க முடியும்? மத்திய அரசு தானே அன்னைக்கு இருந்த காங்கிரஸ் அரசு தாரை வார்த்திருக்கு.
ஆமா,
திமுக எப்படி இருந்தாலும் அந்த காலகட்டங்கள்ல போராடி இருக்கும் சார், போ போராடி இருக்கும், இந்த அதாவது கொடுக்க கூடாதுன்னு போராடி இருக்கும். இருந்தாலும் அதையும் மீறி கொடுத்துட்டாங்க. இப்ப வந்து அதை மீட்கிறதுக்கு இப்ப திமுக வந்து
போராடுனா எந்த வகையில போராட்டம்? கொடுக்க கூடாதுன்ற போராட்டமா? மத்திய அரசாங்கத்தோட இணக்கமாக இருந்தனாலதான் அந்த அவங்க சொன்ன அந்த உடன்படிக்கை கையெழுத்து அன்னைக்கு இருந்த முதலமைச்சர் கையெழுத்து போட்டா தானே கொடுக்க முடியும்.
அப்படி என்ன சார் அவங்களுக்கு நிபந்தனை இருந்திருக்கும் அந்த கச்சத்தீவை தாரை வாக்குறதுக்கு மத்திய அரசாங்கத்தோட என்ன காரணத்துக்காக நிபந்தனை
மத்திய அரசோடு மத்திய அரசோடு இணக்கமாக இருந்த மாநில அரசாங்கம் ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்க கச்சத்தீவை கொடுக்கின்ற உடன்படிக்கை வரும்போது மத்திய அரசாங்கத்தை எதிர்க்க முடியாத சூழ்நிலை திமுகவுக்கு இருக்கும்போது கையெழுத்து போட்டு கொடுக்குறாங்க. அவங்களோட சேர்ந்த உடன்படிக்கையினால கொடுக்குறாங்க.
சார்? அந்த காலத்துல பாத்தீங்கன்னா எமர்ஜென்சில உள்ள போனவங்க சார் திமுக. அதாவது இந்திரா காந்தி பிரதமரா இருக்கும்போது எமர்ஜென்சில உள்ள போனவங்க, மிசா சட்டத்துல கைது பண்ணவங்க. அப்படி இருக்கும்போது எப்படி சார் இந்த அதாவது தமிழர் உரிமைக்காக பாடுபட்ட இயக்கம் வந்து திமுக, அப்படி இருக்கும்போது எப்படி மா மாநில அரசு இது மத்திய அரசு வந்து தாரை வார்க்கும் போது அவங்களோட இணக்கமா இருந்திருப்பாங்கன்றீங்க?
அந்த இணக்கமாக இருக்கப்படுறதுனால கையெழுத்தே போடப்பட்டிருக்குன்னு சொல்ல வரேன்.
ஆஹ்
அன்னைக்கு கையெழுத்து போட்டதை அன்னைக்கு தாரவார்த்து கொடுத்துட்டு இன்னைக்கு மக்கள்கிட்ட வந்து என்ன சொல்றாங்க, நாங்க கச்சத்தீவை மீட்டு தருவேன்னு சொல்றாங்க. இது ஏன் இப்ப இதை சொல்லணும்? இதுக்கு முன்னாடி எத்தனை முறை இந்த திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருந்திருக்கு, ஏன் அப்பெல்லாம் இந்த வார்த்தையை பயன்படுத்தல?
இல்ல இதுக்கு முன்னாடியுமே நிறைய தடவை சொல்லியிருக்காங்க கச்சத்தீவை மீட்போம்னு.
ஆனா மீட்கலையே. இதுக்கு காரணம்னா எங்களுடைய மாநில தலைவர் I P S Annamalai அவர்கள் இலங்கைக்கு பயணம் செய்து அங்க உள்ள சூழ்நிலையெல்லாம் அறிந்ததுக்கு அப்புறம் தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்த உடனே கச்சத்தீவை மீட்போம்னு சொன்ன அடுத்த நிமிஷமே இவங்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்க மீட்கிறோம் மீட்கிறோம் மீட்கிறோம்னு சொல்றாங்களே தவிர இவங்களுடைய அறிக்கையாக இது இல்லை.
சார் இப்ப வந்து பாத்தீங்கன்னா மாநில அரசு எப்படி இருந்தாலும் அந்த கச்சத்தீவை மீட்க வேண்டிய பணி வந்து மத்திய அரசு கையில தான் இருக்கு.
ஆமா
அப்படி இருக்கும்போது இப்ப நீங்க பிஜேபி உங்களுடைய ஆட்சி தானே மத்தியில இருக்கு, நீங்க கச்சத்தீவை மீட்கலாமே.
சார், அதுக்கு உண்டான அறிக்கையை தான் நாங்க தயார் பண்றோம். அதுக்கு உண்டான வேலையை தான் எங்க மாநில தலைவர் I P S Annamalai அவர்கள் மூலமாக அதுக்கு உண்டான வேலைகளை ஆரம்பித்தோம்.
ம்.
அதற்காக தான் இலங்கை பயணமே அவர் போனாரு.
ம்.
இலங்கை பயணம் போய் அங்க என்ன நடக்குது என்ன பிரச்சனைன்ற எடுத்து பார்த்துட்டு தான் சொல்றாங்க, தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சியுடைய ஆட்சி வந்த உடனே நாங்கள் கச்சத்தீவை மீட்பது எங்கள் முதல் வேலை என்று சொல்லியிருக்கிறார்.
இப்ப பாத்தீங்கன்னா கடந்த முறையுமே அதாவது திமுக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாடாளுமன்ற தேர்தலில் ஓ ஓட்டு கேட்கும் பொழுதும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஓட்டு கேட்கும் பொழுது நீட் தேர்வை ரத்து செய்யக்கூடிய ரகசியம் என்கிட்ட தான் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஆனா திரும்ப இப்ப வந்து தேர்தல் அறிக்கையில நீட் தேர்வை ரத்து செய்வோம்னு சொல்லிட்டு அறிக்கை விட்டுருக்காங்க.
ரொம்ப சந்தோஷங்க.
ம்.
இதை நினைச்சாலே மக்கள் இந்த கேள்விக்கு மக்களும் சிரிப்பாங்க, எனக்கு என்னால பதில் சொல்ல முடியாம சிரிப்பு தான் வருது.
ம்.
என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, அவங்க அவங்க இந்த சட்டமன்ற தேர்தல் வரும்போது என்ன சொன்னாங்க, எங்கிட்ட ஒரு ரகசியம் இருக்கு, அந்த ரகசியத்தை வந்து எங்களுக்கு ஓட்டு போடுங்க, ஓட்டு போட்ட உடனே அந்த ரகசியத்தை வச்சு நாங்க நீட் தேர்வை ரத்து பண்ணுவோம்னு சொன்னாங்க.
ம். ம்.
மக்களும் அவங்களை நம்பி ஓட்டு போட்டாங்க. ஓட்டு போட்டு அவங்களும் ஜெயிச்சாங்க. இப்ப அந்த ரகசியத்தை என்னன்னு கேட்கும் போது அந்த ரகசியம் வந்து என்னன்னு தெரியாம ஒரு மேடையில கூட கையை காமிச்சாரு.
ம்.
ரெண்டாவது தடவை இப்ப என்ன ஆகுதுன்னா, பாராளுமன்ற தேர்தல் வந்துருச்சு. பாராளுமன்ற தேர்தல் வந்தவுடனே இந்த ரகசியத்துக்கு அவருக்கே விட தெரியல போல் இருக்கு.
ம்.
அது அவருக்கே விட தெரியாம திருப்பி பார்லிமெண்ட் எலெக்ஷன் வரும்போது திருப்பி எங்களுக்கு ஓட்டு போடுங்க, அந்த ரகசியம் வந்தவொடனே உடைச்சிருங்கிறாரு. இப்படி மக்களை ஏமாற்றுகின்ற வேலையிலேயே இந்த நம்முடைய திராவிட கழகம் இருக்கே தவிர நீட்டை நீங்க எப்படி ஒழிக்க முடியும்? இந்த நீட்டை கொண்டு வந்தது நீங்க தானே, இந்த நீட்டுக்கு கையெழுத்து போட்டது நீங்க தானே.
ம். இல்ல சார், இப்ப பாத்தீங்கன்னா இப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் களம்ன்றது வேற, இப்ப இருக்கிற தேர்தல் களம்ன்றது வேற. அன்னைக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல ஃபுல்லா வந்து மோடி எதிர்ப்பு, பாஜக எதிர்ப்புன்ற ஒரு ஒரு பிம்பம் கட்டமைக்கப்பட்டது.
நிச்சயம்.
அதாவது நீட் தேர்வுன்றதே வந்து பாத்தீங்கன்னா தமிழர்களுக்கு எதிரானது, அது வந்து பாத்தீங்கன்னா தமிழ் மொழிக்கு எதிரானதுன்னா.
ம்
ஆனா இன்னைக்கு தேர்தல்களை மாறிடுச்சு, மக்கள் வந்து நீட்டுக்கு எதிரான மனநிலையில இப்ப இல்ல இல்ல சார். அது எப்படி தேர்தல்ல பிரதிபலிக்கும்னு நினைக்கிறீங்க அது திமுக?
சார், ஹண்ட்ரட் பர்சன்ட் இவங்க வந்து மக்களை ஏமாற்ற முயற்சி பண்ணிட்டே இருக்காங்க.
ம். ம். ம்.
நீட்டை பத்தி மக்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க.
ம்.
நீட் இருக்கிறனால ஒரு சாமானிய சாமானிய மனிதனுடைய குழந்தை கூட இன்னைக்கு மதுரையில கூட ஒரு முக்கியமான ஒரு மகாத்மா ஸ்கூல் பக்கத்துல கூட ஒரு இடம், ஒருத்தர் மீன் கடை வச்சிருக்காரு ரோட்ல.
ம். Okay okay.
அவர் அந்த கடைக்காரர் பையன் வந்து ஒரு நாள் நான் சந்திக்கும் போது சொல்றேன், அண்ணே என் சட்ட பையில இருக்கக்கூடிய மோடி ஐயா படத்தை பார்த்துட்டு எனக்கு வணக்கம் சொன்னார்.
ம்.
என்னங்க ஏன்னு கேட்கும்போது, ஐயா ஐயாவால தான் இன்னைக்கு என் பிள்ளை வந்து நீ டாக்டருக்கு படிக்குது, டாக்டருக்கு படிக்குதுன்னு சொல்றாரு.
ம். டாக்டர் படி. ம்.
அப்ப சொல்லும்போது என்னங்கன்னு கேட்டேன். இல்லைங்க, நீட்டுன்ற ஒரு பரீட்சை இருந்தனாலதான் என் பிள்ளைக்கு நீட்ல எனக்கு சீட்ல பாஸ் ஆகி இன்னைக்கு டாக்டருக்கு படிக்கிறதுக்கு காரணம் ஐயா மோடி அவர்கள் தான் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வந்திருக்குன்னா இன்னைக்கு மக்கள் புரிதலுக்கு வந்துட்டாங்க.
ம்.
மக்களை வந்து ஒரு பொய்யான பிரச்சாரத்தின் மூலியமா நீட்டு நீட்டுன்னு சொல்லி பயமுறுத்தி ஒரு நீட்டுங்கிற ஒரு பேய் மாதிரி காமிச்சு மக்கள் எல்லாம் அலற விட்டு கத்த விட்டு பயமுறுத்தி அப்படி இருந்த சூழ்நிலைய இன்னைக்கு அதை நாலஞ்சு பரீட்சைகள் நடந்து வரிசையா வருஷம் நடக்கும் போது அதனுடைய தெளிவு மக்களுக்கு தெரிஞ்சிருச்சு.
ம். ஆமா.
நீட்டு இருப்பதால் சாமானியன் கூட மருத்துவர் ஆகலாம்ன்ற எண்ணத்தை கொண்டு வந்து ஐயா மோடி தான்.
இப்ப தே இன்னொரு இது பாத்தீங்கன்னா தேசிய கல்விக் கொள்கையை வந்து, அதாவது தேசிய இப்ப அமல்படுத்தப்பட்டுள்ள தேசிய கல்விக் கொள்கையை வந்து நாங்க வந்து அதை நீக்கிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா, அருமையானது. சொல்லுங்க
ஆனா தேசிய கல்விக் கொள்கையினால வந்து தமிழ் தமிழக மாணவர்களுக்கு அப்படி என்ன சார் பாதிப்பு இருக்கு?
சார்.
ம்.
தேசிய கல்விக் கொள்கையினால இந்த அரசாங்கத்துக்கு என்ன பிரச்சனை?
ம்.
இந்த தேசிய கல்வி, அதாவது எதிர்காலத்துல இப்ப கேட்போம், ஒரு குழந்தையை கூப்பிட்டு கேட்பான், அப்பா நீ என்னடா படிக்க வர்ற, உனக்கு எதிர்காலத்துல என்ன படிக்கணும்? நான் ஐஏஎஸ் ஆகணும், நான் ஐபிஎஸ் ஆகணும், நான் ஐஎஃப்எஸ் ஆகணும், ஐஆர்எஸ் ஆகணும், நான் வந்து டாக்டர் ஆகணும், வக்கீல் ஆகணும் அப்படிங்கிறது ஒரு ஒவ்வொரு பையனுடைய எதிர்கால நோக்கத்தோட அவர் படிப்பான்.
ம். ம்.
அதைத்தான் என்ன சொல்றாங்க, அந்த பையன் எதை நோக்கி படிக்கணும்னு ஆசைப்படுறானோ ஆறாவதுக்கு மேல அந்த சப்ஜெக்டை ஆறாவதே எடுத்து அது சொன்னான சப்ஜெக்டை படிச்சுக்கிட்டே வரும்போது அந்த பையனுடைய இலக்கை அடையலாம்.
ம்.
இதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு? இதுல என்ன உங்களுக்கு இருக்கு?
ம்.
திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இந்த தேசிய கல்விக் கொள்கையில எந்த வகையில நீங்க பாதிக்கிறீங்க? நீங்க என்ன நினைக்கிறீங்க? பெரியாரை பத்தி படிக்கணும், ஐயா கலைஞரை பத்தி படிக்கணும், இந்த மாதிரி பாடத்திட்டங்கள் எல்லாம் கொண்டு வந்து சேர்த்து இந்த தேசத்துக்காக பாடுபட்டவர்களாக இவங்க எல்லாம் இருக்காங்க, அதனால இவங்களை பத்தி படிக்கணும், இவங்களுடைய எதிர்காலம் தெரியாம போயிடணும்.
ம்.
மதுரையில எடுத்தா ஒரு பெரிய நூலகத்தை உருவாக்குனீங்க, அந்த நூலகத்துக்கு கலைஞர் நூற்று நூலகம்னு வைக்கிறீங்க. ஆனா அதுல எத்தனையோ ஆத்தர்கள் எழுதின புஸ்தகங்கள் இருக்கு, பெரிய பெரிய அறிவாளிகள் எழுதின புஸ்தகங்கள்லாம் இருக்கு. அந்த புஸ்தகத்தெல்லாம் அவங்க பேர்லாம் வைக்காம கலைஞர் நூலகம்னு வைக்கிறீங்க. ஜல் மதுரையில இருக்கக்கூடிய ஜல்லிக்கட்டுக்கு கொண்டு போய் ஜல்லிக்கட்டு அரங்கம்னு வந்து வைக்காம அதை என்ன பண்றீங்க, கலைஞர் அரங்கம்னு வைக்கிறீங்க. இப்படி உங்களுடைய சரித்திரத்தெல்லாம் அழியும்ல. அதனால தேசிய கல்விக் கொள்கைன்னு வச்சுட்டோம்னா உங்களுடைய சரித்திரங்கள்லாம் அதுல எழுத முடியாது, உங்க அப்பா அம்மா விஷயங்களை அதுல ஏற்க ஏத்தி படிக்க வைக்க முடியாது.
ம்.
அப்போ ஒரு நேர்
சார், இதே குற்றச்சாட்டை தான் வந்து அவங்களும் வைக்கிறாங்க. இந்த தேசிய கல்விக் கொள்கைன்றது பாத்தீங்கன்னா அதாவது சனாதனம், அந்த இந்து சார்ந்த இது அந்த சனாதனத்தை திணி மாணவர்கள் மத்தியில திணிக்கக்கூடியதுன்ற ஒரு குற்றச்சாட்டு வருது சார்.
முதல்ல சனாதனம்னா என்ன?
ஒரு ம்.
சனாதனம்னா என்ன சார்? நல்லா புரிஞ்சுக்குங்க. நெருப்புங்கிறது மேல் நோக்கி தான் எரியும், நீருங்கிறது கீழ் நோக்கி தான் போகும், சூரியன் அதனுடைய வட்டப்பாதையெல்லாம் போகும்.
ம். ம்.
இதுல ஏதாவது ஒரு மாற்றம் நடக்குமா?
ம்.
இதுல ஏதாவது ஒரு மாற்றம் நடக்குமா? அப்படி நடந்துச்சுன்னு சொன்னா என்ன ஆகும் இந்த பூமி? அதுதான் சார் வாழ்க்கை. ஒரு மனிதனுடைய வாழ்வாதார வாழ்வை, ஒரு வாழ்வியலை நெறிமுறைப்படுத்துகிறது.
ம்.
திருமணமானா அந்த பெண்ணு தாலி கட்டணும், நெத்தியில பொட்டு வைக்கணும், இப்படி வாசலுக்கு வெளியில கோலத்தை வந்து அரிசி மாவுல தான் கோலம் போடணும், இப்படிங்கிறது ஒரு விதிமுறை.
ம்.
இதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு?
ம்.
இதுல என்ன சனாதனத்துல நீங்க என்ன குற்றம் கண்டுட்டீங்க? நான் அதைத்தான் சொல்றேன், சனாதனத்துல என்ன பிரச்சனை இருக்கு உங்களுக்கு?
இப்ப பாத்தீங்கன்னா ம்.
ஒரு வாழ்வியல் முறையை எடுத்து சொல்வதில் என்ன உங்களுக்கு ஒரு கட்டமைப்பை கொண்டு போய் கொடுக்கறதுல இப்படி நெறிமுறையோட வாழுங்க. ஒருவனுக்கு ஒருத்தின்னு வாழ சொல்றோம், அப்ப ஒருவனுக்கு பத்து பேர் வாழலாமா?
ம்.
இதுதாங்க சனாதனம் சொல்லுது. இதுல என்ன இதுல என்ன சமுதாயத்தை சார்ந்தோ ஒரு மதத்தை சார்ந்தோ ஜாதியை சார்ந்தோ இல்ல, ஒரு ஒரு நெறிமுறைப்படுத்துவது, ஒரு வாழ்க்கையை நெறிமுறைப்படுத்துவதுதான் சனாதனம்.
ம். இப்ப பாத்தீங்கன்னா தேசிய கல்விக் கொள்கையா இருக்கட்டும், நீட் தேர்வா இருக்கட்டும், இதெல்லாம் திமுக தேர்தல் அறிக்கையெல்லாம் மாணவர்களை குறிவைத்து தானே சார் இருக்கு. அது என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
சார், இன்னைக்கு இன்னைக்கு உள்ள சூழ்நிலை இளைஞர்கள் மத்தியில எங்களுடைய மாநில தலைவர் ஐபிஎஸ் அண்ணாமலையுடைய எழுச்சி பயணமும் எழுச்சி பேச்சும் மக்களை வந்து கவரக்கூடிய அந்த தன்மையும் இன்னைக்கு இளைஞர் மத்தியில வேரூன்றி நிக்குது, அழிக்க முடியாத சக்தியா வந்து நிக்குது.
ம். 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 ம்.
அதை வந்து உடைக்கிறதுக்கு இந்த தம்பி உதயநிதி மாதிரி ஆட்களும் சில ஆட்களும் சேர்ந்து எப்படியாவது முயற்சி பண்ணி தன் வசப்படுத்துவதற்காக, தன் வசப்ப கொண்டு வருவதற்காக முயற்சி செய்கிறார்கள்.
ம்.
ஒரு காலமும் நடக்காது. ஏன்னா ஒரு நேர்மையான ஒரு உண்மையான ஒரு தலைவனை இந்த தலை இந்த தலைமுறை பார்க்க ஆரம்பித்து விட்டது. தமிழகத்தில் ஒரு நல்ல தலைவன் கிடைத்து விட்டான் என்று மக்கள் இளைஞர்களும் பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க.
ம்.
அதனுடைய தாக்கம் திமுகவுக்கு இருக்கத்தான் செய்யும்.
அப்படியே பார்த்தாலும் இப்ப நீட் தேர்வு குறித்தோ தேசிய கல்விக் கொள்கையை பத்தோ விழிப்புணர்வு இல்லாமையா இருக்காங்க மாணவர்கள். இவர்கள் சொல்ற வாக்குறுதியை நம்புற அளவுல அன்னைக்கு தமிழக மாணவர்கள் இருக்காங்க.
இதற்கு முன்னா இதற்கு முன்னதாக இவருடைய பயணத்துல போய் கொண்டிருந்த இளைஞர்கள் இன்று எங்களுடைய மாநில தலைவர் ஐபிஎஸ் அண்ணாமலை அவர்களுடைய பயணத்தை பின்தொடர ஆரம்பித்து விட்டார்கள்.
ம். ம். ம்.
அதனாலதான் இந்த ஒரு தெளிவு. அதனாலதான் என்ன நினைக்கிறாங்க, மாணவர்கள்லாம் அங்கிட்டு போயிருவாங்களோ, இளைஞர்கள்லாம் அங்கிட்டு போயிருவாங்களோ. இன்னைக்கு முதல்நிலை வாக்காளர்கள், இப்ப புதிய வாக்காளர்கள் வந்திருக்காங்க பாத்தீங்களா, புதுசா இந்த தடவை தான் ஓட்டு போற இவங்க எல்லாம் யாரை நோக்கி நிக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க?
ம்.
இன்னைக்கு எல்லா பேருமே நேரா நம்முடைய மாநில தலைவர் ஐபிஎஸ் அண்ணாமலை அவர்களையும் ஐயா மோடி அவர்களுடைய செய்யக்கூடிய அந்த விஷயங்களை எல்லாம் தவறுதலாகவே மக்களிடம் எடுத்து சென்றவர்கள் இன்று மக்கள் எல்லாம் புரிந்து கொண்டு இளைஞர்களும் மாணவர்களும் படித்தவர்களும் இன்னைக்கு ராக்கெட் விட்டுருக்கோங்க.
ம்.
எவ்வளவு பெரிய விஷயங்க அது. இதுல ஏதாவது ஒரு விஷயத்தை இந்த முறை திராவிட முன்னேற்ற கழகம் வந்து ரெண்டரை வருஷம் மூணு வருஷம் ஆக போகுது, என்ன சாதிச்சீங்க? நீங்க சொன்னது எதையாவது சாதிச்சீங்களா? மக்களை அசிங்கமா பேசுறது, ஓசி பஸ்ஸுங்கிறது, ஓசியில தானே போனேங்கிறது, நீ உட்காருங்கிறது, எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க?
ம்.
நல்ல விஷயத்துக்கு எதுக்காக முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்களா? அப்படி ஒரு நல்ல திட்டங்களை எல்லாம் மத்திய அரசாங்கம் எடுத்துக்கொண்டு சேர்த்து கொண்டிருக்கிறது. முதலில் எடுத்துக்கொண்டு சேர்க்கவில்லை. இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி சந்து பொந்தெல்லாம் கொண்டு போய் நாங்கள் திட்டங்களை சேர்த்து விட்டோம். மக்கள் எல்லாம் எங்களை பார்க்க ஆரம்பித்து விட்டார்கள்.
இப்ப பாத்தீங்கன்னா இப்ப இன்னொரு தேர்தல் சொல்றாங்க, பெட்ரோல் டீசல் விலையை குறைப்போம்ன்றாங்க.
சூப்பர்.
பாத்தீங்கன்னா இப்ப கடந்த முறையுமே மத்திய இது சட்டசபை தேர்தலில் பெட்ரோல் டீசல் விலையை குறைப்போம்னு சொன்னாங்க. அது ஆட்சிக்கு வந்த உடனே ரெண்டு ரூபாயோ ஒரு ரூபாயோ குறைத்தார்கள். இப்ப பாத்தீங்கன்னா இவங்க சொல்ற ரேட்டு பாத்தீங்கன்னா இவங்க அதாவது ரொம்ப அதாவது அறுபது ரூபா எழுபது ரூபா கொண்டு வருவோம் அந்த ரேஞ்சுக்கு பேசுறாங்க.
ம்
ஆனா பெட்ரோல் டீசல் விலையை நிர்ணயிக்கிறது மத்திய அரசு தானே சார். இவங்க எப்படி எப்படி மாநில அரசு இப்ப கடந்த முறை பாத்தீங்கன்னா ஒரு முப்பத்தெட்டு எம்பி திமுக முப்பத்தெட்டு எம்பி வந்து தமிழ்நாட்டுல ஜெயிச்சாங்க. அந்த முப்பத்தெட்டு எம்பி ஜெயிச்சு போய் ஒண்ணுமே செய்ய முடியல. அப்படி இருக்கும்போது எந்த அடிப்படையில இவங்க வெற்றி பெற்றால் பெட்ரோல் டீசல் விலையை குறைப்போம்ன்றது எந்த அடிப்படையில அதுக்கான வழிமுறைகள் இருக்கின்றதா?
சார், இப்போ இது வந்து ஒரு பாராளுமன்ற தேர்தலுக்கு உண்டான தேர்தல்.
ம் ம்
யார் பிரதமர் என்பதை தேர்ந்தெடுக்கக்கூடிய தேர்தல்.
ம்
இந்த தேர்தல் மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். நான் என்ன சொல்றேன், நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியுடைய கூட்டணி என்ன சொல்லுகிறது, ஐயா பிரதமர் மோடி அவர்கள் தான், அவர் தான் வேட்பாளர்.
ம் ம்
நான் என்ன சொல்றேன், உங்க தேர்தல் அறிக்கையெல்லாம் அப்புறம் இருக்கட்டும், நீங்க ஐம்பது ரூபாய்க்கு கூட பெட்ரோல் கொடுங்க, பத்து ரூபாய்க்கு கூட டீசல் கொடுங்க, உங்க பிரதமர் வேட்பாளர் யாருன்னு சொல்லுங்க.
ம் ம் ம்
உங்களுடைய பிரதமர் வேட்பாளர் இவர் தான் சொல்லி பாருங்க.
அப்படி சார் சொல்ல முடியாது சார். நான் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எதிர்கட்சிகள் எல்லாம் ஒன்றிணைந்து வெற்றி, அதாவது தேர்தலை வெற்றி பெற்ற பின்னாடி ஆஹ் பிரதமரை தேர்வு செய்யலாம். ஆஹ் இது திமுக தலைவர் மு க ஸ்டாலின் கூட பிரதமர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாற்பது நாற்பது தொகுதி இவங்க வெற்றி பெறாங்க.
ரொம்ப சந்தோஷம்.
மித்த கூட்டணி கட்சியெல்லாம் எதிர்கட்சியெல்லாம் ஒன்றிணைந்து திமுக தலைவர் ஸ்டாலினை முன்னிறுத்தும் போது அவர் கூட ஒரு தமிழர் வந்து பிரதமர் ஆகலாம்ல சார்.
ரிசல்ட் வரட்டும் சார், தெரியும்ல. நீங்க ரிசல்ட் வரவு பார்க்கத்தானே போறீங்க. மக்களிடம் ஏற்படுகின்ற அந்த அந்த எழுச்சி, மக்களிடம் வரக்கூடிய அந்த விழிப்புணர்வு வரட்டும். ஏற்கனவே நீங்க தமிழ்நாட்டின் முதலமைச்சரா இருந்து கொடுத்த வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்றிட்டீங்க. கேஸ் கேஸ் விலையை நூறு ரூபாய் இரநூறு ரூபாய் குறைச்சிட்டீங்க. பெட்ரோலுக்கும் இதுக்கும் பத்து ரூபாய் இருபது ரூபாய் குறைச்சிட்டீங்க. ஆனா அதே மாதிரி நீங்க வரக்கூடிய இந்த தேர்தலையும் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு நீங்க கொடுங்க, கொடுத்து பார்ப்போம். மக்கள் ஏமாறுவதற்கு தயாராக இல்லை. மக்கள் இனி நீங்க பழைய மாதிரி வாக்குறுதிகளை கொடுப்பது, இந்த மக்களை ஏமாற்றி கொடுக்கக்கூடிய வாக்குறுதிக்கெல்லாம் இங்க ஆள் இல்லை. இது வந்து பாரத பிரதமரை யார் வர வேண்டும், பாரத பிரதமராக யார் வர வேண்டும் என்று தேர்ந்தெடுக்கக்கூடிய தேர்தல். இந்த தேர்தலில் நாங்கள் சொல்லுகிறோம், ஐயா மோடி அவர்களை முன்னிறுத்தி பாரத பிரதமர் பிரதமர் வேட்பாளர் என்று சொல்லப்படுவோம்.
இப்ப பாத்தீங்கன்னா ஓகே, திமுக தேர்தல் அறிக்கை ஒரு பக்கம் இருக்கு சார். இப்ப வந்து இன்னைக்கு தேர்தல் களம்ன்றது பாத்தீங்கன்னா பிரதமர், அடுத்த பிரதமர் யாருன்றதான், பிரதமர் மோடியா அல்லது எதிர்கட்சிகள் என்று.
ஆமா ஆமாங்க.
அப்ப தேர்தல் களம் எப்படி இருக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டை பொறுத்தளவு? திமுகவா பாஜகவா அந்த இதுலதான் இருக்கு. இப்ப நீங்க வந்து இது அதிமுக எடுத்துட்டீங்கன்னா யாரு பிரதமர் வேட்பாளர்ன்றே என்ன தெரியல. யாருக்கு இவங்க வெற்றி பெற்று எந்த யாருக்கு ஆதரவு தர போறாங்கன்ற ஒரு இதுவும் கிடையாது. அந்த வகையில இப்ப பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி அம்மையார் ஜெயலலிதா போன்று மோடியா லேடியான்னு சொல்ற அளவுக்கு கூட இன்னைக்கு அதிமுக ஆளுமை இல்லை. ஆனா அவங்களும் ஒரு தேர்தல் அறிக்கையை வெளியிட்டு விவசாயிகள் மானியத்துல வந்து ஆறாயிரத்துல இருந்து பன்னிரெண்டாயிரம் ரூபாயாக நாங்கள் மத்திய அரசிடம் வலியுறுத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எப்படி சார் சாத்தியமாகும்?
சார், கூட்டணிக்கு எங்க ஆள் வரல, கடையை திறந்து வச்சிருக்காங்க, ஜாமான் வாங்குறதுக்கு ஆள் வராத நிலைமையில அவங்க இருக்காங்க.
ம். ஆமா. ம். ம்.
அப்படி இருக்கும்போது ஆறாயிரம் ரூபாய் கொடுக்கக்கூடிய விவசாயிகளுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்கக்கூடிய மானியத்தை நாங்க பனிரெண்டாயிரமா வாங்கி மத்திய அரசுகிட்ட பேசி வாங்கி தருவோம்னு சொல்றதுக்கு மத்திய அரசுக்கே ஓட்டு போட்டு போயிடலாமே.
ம்.
இது எதுக்கு இடையில ஒரு மீடியேஷன்?
ம்.
நான் போய் உனக்கு சொல்லி வாங்கி தரேன்றது எப்படி இருக்கும்? நேரடியாக மக்கள் இந்த முறை
சார், பி பிஜேபி செய்ய மாட்டேன்றது ஒரு இது சார். பிஜேபி செய்ய மாட்டேங்குது, நாங்க ஜெயிச்சோம்னா மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுப்போம்.
எதை வச்சு செய்யலைன்னு சொல்றீங்க?
ஆ.
ஏற்கனவே ஆறாயிரத்தை கொடுத்ததை தானே இங்க பன்னெண்டாயிரமா வாங்கணும்னு சொல்றீங்க.
ம்.
அப்போ ஏற்கனவே பிஜேபி தானே ஆறாயிரம் மத்திய அரசாங்கம் கொடுத்திருக்கு, அதை போய் நீங்க கூட வாங்கி தரேன்னு சொல்றதுக்கு நேரடியாக மக்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு தாமரைக்கு வாக்களிச்சுட்டாங்கன்னு சொன்னா அந்த இதை வந்து அவங்களே மத்திய அரசே கொடுத்துட்டு போயிருமே.
கொடுத்துருக்கு. ம். ம்.
இதுக்கு மீடியேஷன் தேவையில்லையே, நடுநிலையில ஒரு ஆள் தேவையே இல்லையே.
ஆனா ஆனா இப்ப அதிமுக எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, தமிழ்நாட்டுல இருக்க தேர்தல்கள் பாஜகவுக்கும் திமுக தான். இதுல வந்து இந்த பா இது பா சாரி திமுகவுக்கும் அதிமுகவுக்கு தான். இந்த சீன்ல பாஜகவே இல்ல அப்படின்றாங்களே சார்.
சார், களத்துல அதிமுக காணோம் சார்.
ம். ம்.
களத்தில் நிற்பது இன்றைக்கு சூழ்நிலைக்கு திமுகவா பாஜகவா? மக்கள் எங்களை முழுவதுமாக ஏற்றுக்கொண்டார்கள். ஒரு சரியான எதிர்க்கட்சியாக செயல்படுகிறது யார் என்று சொன்னால் எங்கள் தமிழகத்தினுடைய மாநில தலைவர் I P S Annamalai அவர்கள் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி தான் இன்றைக்கு ஒரு எதிர்க்கட்சியாக ஒரு சிம்ம சொப்பனமாக உட்கார்ந்து இருக்கிறார். அதுல எந்த மாற்றமும் இல்லை. நீங்களா வேணா சொல்லிக்கலாம், ஆள் இல்லாத கடையில டீ ஆத்துற மாதிரி நாங்க தான் எதிர்கட்சி, நாங்க தான் எதிர்கட்சி, ஜெயிலுக்கு போறேன் ஜெயிலுக்கு போறேன்னு சொல்ற மாதிரி சொல்லாமே தவிர இன்றைக்கு இன்றைய சூழ்நிலைக்கு தமிழகத்தினுடைய எதிர்கட்சி யார் என்று சொன்னால் அது பாரதிய ஜனதா கட்சி தான்.
ம்.
களத்தில் திமுகவுக்கும் பாஜகவுக்கும் தான் போட்டி.
இப்ப நீங்க சொல்றத பாத்தீங்கன்னா எங்களுக்கும் திமுக, அதாவது பாஜகவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி. அதிமுக பாத்தீங்கன்னா அதிமுகவுக்கும் நாம் தமிழருக்கும் போட்டி. அதாவது மூணாவது இடத்த யாரு பிடிக்கிறதுன்னு அந்த.
நாங்க அந்த கணக்கிலே வைக்கலங்க, நாங்க அதை பத்தியே நாங்க யோசிக்கல.
ஓகே சார், ஓகே எடுக்கல.
எங்களுடைய களம், எங்களுடைய வேகம், எங்களுடைய உத்வேகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எங்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி தமிழகத்திலும் அமையும், மத்தியிலும் அமையும். அண்ணாமலை அவர்களுடைய தலைமையிலே ஒரு பொன்னான ஆட்சியை நாங்கள் கொடுப்பதற்கு எங்களுடைய தலைவர்களிலிருந்து தொண்டர்களோடு அயராது உழைத்துக் கொண்டிருக்கோம். அந்த இலக்கை அடையாமல் விடவே மாட்டோம்.
கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இது பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல வந்து மதுரையில எய்ம்ஸுக்கு அடிக்கல் நாட்டிட்டு போனாரு பிரதமர்.
ம் ம்
அந்த அடிக்கல் நாட்ட கல்லு மட்டும்தான் அப்படியே இருக்கு சார்.
ம்
எந்த ஒரு ஏற்பாடும், அதாவது எய்ம்ஸ் மருத்துவமனை வருவதற்கான எந்த ஒரு அறிகுறியும் தெரியல சார் இதுவரையும்.
ரைட் ரைட்
கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷம் ஆச்சு சார். இப்ப பாத்தீங்கன்னா அஞ்சு வருஷம் ஆச்சு, அடுத்த தேர்தல் வந்துருச்சு. இப்ப எய்ம்ஸ் மருத்துவமனை வருமா வராதா என்ன சார் சொல்றீங்க?
சார், அங்க இறக்கப்பட்ட கல் காணா போச்சு. அதை எங்க மாநில தலைவர் ஐபிஎஸ் அண்ணாமலை இப்பதான் கண்டுபிடித்தார். ஏன்னா கல்லை ஒருத்தர் தூக்கிட்டு போயிட்டார்.
ம், ம்.
அதை கண்டுபிடிச்சோடனே இந்த வேலையை ஆரம்பிச்சிட்டோம். இன்னைக்கு எல்என்டி நிறுவனத்துக்கு அந்த கான்ட்ராக்ட் கொடுத்தாச்சு, பணி நடந்துகிட்டு இருக்கு.
ம். ம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள எய்ம்ஸ் மருத்துவமனை ஒரு பிரம்மாண்டமான மருத்துவமனை, இந்தியாவிலேயே ஒரு பெரிய மருத்துவமனை இங்க வரப்போகுது. வேலை நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு நீங்க மதுரையில போய் பார்க்கலாம், வேலை நடக்குதா இல்லையான்னு பார்க்கலாம்.
ம்.
இதனால் வரைக்கும் ஏன் நடக்கலன்னு நீங்க கேட்டதுக்கு, வைத்திருந்த கல்லை காணாமல் போய்விட்டது, எடுத்துட்டு போயிட்டாங்க, களவாண்டு போனதை எங்க மாநிலத்துல இப்பதான் கண்டுபிடிச்சாரு. கண்டுபிடிச்ச பணியை ஆரம்பிச்சிட்டோம். இன்னைக்கு அதிக விரைவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள் மருத்துவமனை வரப்போகிறது. எய்ம்ஸ் மருத்துவமனை இங்க வரப்போதான் போகுது. வேலை நடந்துகிட்டு இருக்கு.
இந்த பாராளுமன்ற தேர்தலில் சார் பாஜகவோட வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
மக்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்கங்க.
ம்.
நாங்க களத்துல போய் ஒவ்வொரு பகுதியா நாங்க பார்க்க போறப்ப மோ ஐயா மோடி அவருடைய திட்டங்கள் ஒவ்வொருவரையும் போய் சென்று அடைந்திருக்கிறது. அதனுடைய பயனாளிகள் அதிகமாக இருக்கிறார்கள். எல்லா கட்சியும் சொல்லிட்டு செய்யல, ஆனா பாரதிய ஜனதா கட்சி சொன்னதையும் செய்திருக்கிறது, சொல்லாதையும் சேர்த்து மக்களுக்கு செய்ததை வைத்து மக்கள் எல்லாம் ஒரே முடிவோடு இருக்கிறாங்க. நாற்பது தொகுதியிலும் பாரதிய ஜனதா கட்சி அமோக வெற்றி அடைந்து பாரத பிரதமர் மோடி அவர்கள் மீண்டும் பிரதமராக போறது உறுதி. அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா கடந்த இரண்டு முறையும் பெரிய அளவுல நம்ம வந்து தமிழகத்திலிருந்து எண்ணிக்கையை கொடுக்கல. ஆனால் இப்போ மக்கள் புரிந்து கொண்டார்கள். அனைவருமே என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்முடைய வாக்கை வீணடிக்காமல் மீண்டும் பிரதமராக வரக்கூடிய ஐயா மோடி அவர்களுக்கு நமது வாக்கை அளிக்க வேண்டும். தமிழகத்தில் இருக்கக்கூடிய நாற்பது எம்பி தொகுதியையும் நமது அவருக்கு கொடுக்க வேண்டும் என்று முழு மனதோடு அனைவரும் விரும்பி கட்சியிலும் இணைந்து கொண்டிருக்கிறார்கள். கட்சிக்கு வாக்களிக்கவும் தயாரிக்கிறார்கள். வருகின்ற காலங்களில வாக்கு பாரதிய ஜனதாக்கு கொடுப்பார்கள். மீண்டும் பாரத பிரதமராக வரப்போறது உறுதி.
உங்கள் Dinaseval.